ஓம் சாந்தி.
நான் ஆத்மா
நான் ஆத்மா
உடல் என்ற பொம்மைக்குள் புருவ மத்தியில்
உடல் என்ற பொம்மைக்குள் புருவ மத்தியில்
ஜோதியாக இருக்கிறேன்.
ஜோதியாக இருக்கிறேன்.
ஆத்மாவாகிய நான்
ஆத்மாவாகிய நான்
கண்கள் மூலமாக பார்க்கிறேன்.
கண்கள் மூலமாக பார்க்கிறேன்.
என் எதிரில் ஜோதி சொரூபமான
என் எதிரில் ஜோதி சொரூபமான
சிவ தந்தையை பார்க்கிறேன்.
சிவ தந்தையை பார்க்கிறேன்.
இனிமையான அப்பா,
இனிமையான அப்பா,
பல ஆயிரம் வருடங்களாக
பல ஆயிரம் வருடங்களாக
உங்களை பிரிந்து பூமியில் வாழ்ந்து விட்டேன்.
உங்களை பிரிந்து பூமியில் வாழ்ந்து விட்டேன்.
கஷ்டம் வந்த காலத்தில்
கஷ்டம் வந்த காலத்தில்
உங்களை தேட ஆரம்பித்தேன்.
உங்களை தேட ஆரம்பித்தேன்.
கோவில் கோவிலாக சென்றேன்.
கோவில் கோவிலாக சென்றேன்.
உங்களை பார்க்க வேண்டும்,
உங்களை பார்க்க வேண்டும்,
வரம் பெற வேண்டும்,
வரம் பெற வேண்டும், முக்தி பெற வேண்டும்
முக்தி பெற வேண்டும் ஆசைப்பட்டு கொண்டே இருந்தேன்.
ஆசைப்பட்டு கொண்டே இருந்தேன்.
இந்த பிறவியில் நீங்களே வந்து
இந்த பிறவியில் நீங்களே வந்து
எங்கள் ஆத்ம தீபத்தை ஏற்றி
எங்கள் ஆத்ம தீபத்தை ஏற்றி
மூன்றாவது கண்ணை திறந்துள்ளீர்கள்.
மூன்றாவது கண்ணை திறந்துள்ளீர்கள்.
அதன் மூலமாக
அதன் மூலமாக
உங்களை பார்க்கின்றேன்,
உங்களை பார்க்கின்றேன்,
உங்களோடு பேசுகின்றேன்.
உங்களோடு பேசுகின்றேன்.
உங்கள் ஞானத்தை காது கொடுத்து கேட்கின்றேன்.
உங்கள் ஞானத்தை காது கொடுத்து கேட்கின்றேன்.
சௌபாகியசாலி ஆகிவிட்டேன்.
சௌபாகியசாலி ஆகிவிட்டேன்.
இனிமையான அப்பா,
இனிமையான அப்பா, எங்களுக்கு திவ்ய புத்தியை
எங்களுக்கு திவ்ய புத்தியை வரமாக தாருங்கள்.
வரமாக தாருங்கள்.
திவ்ய பார்வையை வரமாக தாருங்கள்.
திவ்ய பார்வையை வரமாக தாருங்கள்.
நாங்கள் சதா காலம்
நாங்கள் சதா காலம்
உங்களை பார்த்து கொண்டிருக்க வேண்டும்.
உங்களை பார்த்துக் கொண்டிருக்க வேண்டும்.
உங்கள் ஞானம் முழுவதும்
உங்கள் ஞானம் முழுவதும் எங்களுக்குள் நிரம்ப வேண்டும், புரிய வேண்டும்.
எங்களுக்குள் நிரம்ப வேண்டும், புரிய வேண்டும். உங்களுக்கு சமமாக
உங்களுக்கு சமமாக
நாங்கள் ஆகி உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும்.
நாங்களாகி உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும்.
பேர் சொல்லும் பிள்ளைகளாக
பேர் சொல்லும் பிள்ளைகளாக ஆக வேண்டும்.
ஆக வேண்டும். உலகத்திலுள்ள உங்கள் குழந்தைகள் அனைவருக்கும் நன்மை செய்ய வேண்டும்.
உலகத்தில் உள்ள உங்கள் குழந்தைகள் அனைவருக்கும் நன்மை செய்ய வேண்டும்.
அதற்குரிய சக்திகள், வரங்கள் உங்களிடமிருந்து பெற்றுக்கொள்கின்றோம்.
அதற்குரிய சக்திகள், வரங்கள் உங்களிடமிருந்து பெற்றுக்கொள்கிறோம்.
நன்றி அப்பா, நன்றி.
நன்றி அப்பா, நன்றி.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.